virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையில் கனமழையால் இடிந்து விழுந்த வீட்டின் மேற்கூரையுடன் கடும் அவதிப்பட்டு வருகிறார் பாவப்பட்ட மூதாட்டி ஒருவர். அது குறித்தான தொகுப்பை பார்க்கலாம்.
கனமழையால் உண்டான அலங்கோலம்தான் இது. திடீரென வீட்டின் மேற்கூரை இடிந்து விழவே நல்வாய்ப்பாக உயிர் தப்பியுள்ளார் இந்த மூதாட்டி. பெற்றெடுத்து வளர்ப்பது தாயின் கடமை. வளர்ந்து ஆளானதும் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை இந்த காலத்தில் பல பிள்ளைகள் செய்ய தவறிவிடுகின்றனர். அப்படி உதவ யாருமில்லாமல் இடிந்த வீட்டுக்குள் தனிமரமாய் அழுது கொண்டிருக்கிறார் இந்த மூதாட்டி. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பெரிய புளியம்பட்டி முத்துமாரியம்மன் கோவிலில் வசித்து வருபவர்தான் இந்த மூதாட்டி தில்லை சிவகாமி. இடிந்த மேற்கூரையை சீர் செய்யக்கூட ஆளின்றி இடிபாடுகளுக்கிடையே சமையல் செய்து கொண்டு அங்கேயே படுத்துறங்கிக் கொண்டு கடும் சிரமத்திற்கிடையே வாழ்ந்து வரும் இவரது நிலைமை கலங்க வைக்கிறது. பிள்ளைகள் இருந்தும் என்ன பயன்? என்னவென்று கேட்கக்கூட ஆளில்லை பாட்டி தில்லை சிவகாமிக்கு.
சும்மாதே நடக்க கால் வலி கால் வலி கடந்து இன்னும் நடக்க முடியல சரியா. வயசாச்சு, எழுபத்தஞ்சு வயசாச்சு, முடிஞ்சு வச்சு எழுபத்தாறு பிறந்துருச்சு.
உங்கள் பிள்ளைங்க யாரும் உங்களை பார்க்கலைங்களா?
பார்க்க எந்த பிள்ளைங்க அங்கிட்ட அங்கிட்ட இருக்குங்க. அவங்க பிள்ளை பொண்டாட்டியே தான் பார்க்குறாங்க, யாரும் எட்டி கூட பார்க்கல. நான் எல்லாட்டையும் சொல்லிட்டேன், பிள்ளைகிட்டையும் சொல்லிட்டேன் இப்படி இருக்குன்னு. ஏன்னா நம்ம கண்ணாடி இருக்காங்க, அவங்க அவங்க பழப்பா பார்க்குறாங்க. சொத்துக்கு வாங்க நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லாம செஞ்சுட்டேன். நம்ம கண்ணு நீ சொத்து கொடுத்து வழி இல்லை அப்படின்ட்டாங்க. இந்த பென்ஷனை வச்சு தான் நான் சாப்பிட்றேன் சார். ஆயிரத்தி இரநூறுவா வருது, அதை வச்சு தான் சாப்பிட்றேன். இப்போ யார்ட்டையும் நான் கடை வாங்குற கொடுக்க மாட்டாங்களா சார், வயசாச்சுல. யாரும் இல்லை, அனாதையா இருக்கேன். எனக்கு ஒரு பாதுகாப்புக்கு எனக்கு பார்த்து கொடுங்க சார்.
இன்னொரு மழை பெய்தால் எங்கு போய் அடைக்கலம் தேடுவார் இந்த மூதாட்டி? கொஞ்சம் பலமாக வெயிலடித்தால் தாக்கு பிடிக்க முடியுமா இந்த வீட்டுக்குள்? பிள்ளைகளும் கைவிட்ட மூதாட்டி தில்லை சிவகாமிக்கு அரசுதான் உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. தந்தி தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் சக்தி கணேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.